Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார் பழத்தின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார் பழங்கள் பார்த்தீங்கன்னா வைட்டமின்கள் பி மற்றும் வைட்டமின்கள் சி மற்றும் கேலிக் அமிலத்தின் மூலமாகும். இந்த வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பராமரிக்கவும் மேம்படுத்தவும் அவசியம். இந்த பழம் தலைமுடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் புற ஊதா கதிர்வீச்சிலிருந்து உங்கள் சருமத்தை பாதுகாக்கவும் மிகவும் உதவுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா செரிமான அமைப்பின் சீரான செயல்பாட்டிற்கு அவசியமான கரையக்கூடிய நார்ச்சத்து நட்சத்திர பழத்தில் உள்ளது. கரையக்கூடிய நார்ச்சத்துடன் நட்சத்திர பழத்தில் கரையாத உணவு நார்ச்சத்தும் உள்ளது. இது குடல் புறணியில் எல்டிஎல் கொலஸ்ட்ராலை உறிஞ்சுவதை தடுக்கிறது. இதனால் இதய பிரச்சனைகள் மற்றும் உடல் பருமன் அபாயத்தை குறைக்கிறது. குறைந்த கலோரி மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் அடிப்படையிலான உணவை விரும்புவோருக்கு நட்சத்திர பழம் சிறந்தது. ஏன்னா இது மிக குறைந்த சர்க்கரை அளவை கொண்டுள்ளது மற்றும் நீ நீரிழிவு நோயாளிகள் அல்லது உடல் எடையை குறைக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இதை உட்கொள்ளலாம். சுமார் நூறு கிராம் எடையுள்ள ஒரு நடுத்தர நட்சத்திர பழத்தில் ஆறு கிராம் கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் மூணு கிராம் சர்க்கரை அளவே இருக்கிறது. நட்சத்திர பழத்தில் உள்ள அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொடுக்கின்றன. இது தடிப்பு தோல் அழற்சி மற்றும் தோல் அழற்சி போன்ற கோளாறுகளின் அறிகுறிகளை போக்க உதவுகிறது. ரிபோஃப்ளேவின் மற்றும் ஃபோலிக் அமிலம் உங்கள் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. ஸ்டார் பழத்தில் நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இது சீரான குடல் இயக்கத்திற்கு உதவுகிறது. இது குடல் நட்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது மற்றும் குடலிலிருந்து நச்சுக்கள் பாக்டீரியாக்களை சுத்தப்படுத்துகிறது. இந்த ஸ்டார் பழம் பார்த்திங்கன்னா சிறந்த ஊட்டச்சத்துக்கு உதவுகிறது மற்றும் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நட்சத்திர பழங்களில் டயூரிட்டிக் பண்புகள் உள்ளன. அவை உங்கள் உடலிலிருந்து அதிகப்படியான நீர் மற்றும் நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. இந்த பழம் மனிதனின் கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. ஆயுர்வேத மெடிசன்களில் பார்த்தீங்கன்னா நட்சத்திர பழத்தின் சாறு வயிற்று புண்களின் சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்டார் பழத்தின் சாற்றில் டெர்பனாய்டுகள் மற்றும் பிளவனாய்டுகள் மற்றும் சளி ஆகிய பண்புகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பெரிதும் உதவுகிறது. நட்சத்திர பழத்தின் குளிர்ச்சி மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கண்புரையை போக்க உதவுகிறது. இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி, கேலிக் அமிலம் மற்றும் எபிகாடெசின் ஆகியவை வாய்ப்புண்களின் சிகிச்சைக்கு பெரிதும் உதவுகிறது. நாள்பட்ட நுரையீரல் நோயாளிகளுக்கு ஸ்டார் பழம் ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. நட்சத்திர பழத்தில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் மற்றும் சோடியம் ஆகியவை இரத்த அழுத்தம் மற்றும் இருதய ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்த உதவும் அத்தியாவசிய உணவாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார் பழம் அதிகமாக சாப்பிட்றதுனால நரம்புகளை பலப்படுத்தும் தன்மை கொண்டது. இப்பழத்தை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நரம்புகள் பலம் பெறும், ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். ஸ்டார் பழம் பார்த்தீங்கன்னா குளிர்காலமே இதன் சீசன் ஆகும். இந்த காலங்களில் ஸ்டார் பழத்தை வாங்கி நம்ம சாப்பிட்டால் மூக்கடைப்பு, சளி, குளிர்காய்ச்சல் மற்றும் நீர்வழி பரவும் நோய்கள் முற்றிலும் குணமாகும். அஜீரண கோளாறால் வயிற்றில் வாயுவின் சீற்றம் அதிகமாகி மூலப்பகுதியை தாக்குகிறது. இதனால் மூல நோய் உண்டாகிறது. இந்த மூல நோயின் பாதிப்பிலிருந்து விடுபட ஸ்டார் பழத்தை இரவு உணவுக்கு பின் இரண்டு துண்டுகள் சாப்பிட்டு வந்தால் மூல நோயின் தாக்கம் குறைகிறது. ஸ்டார் பழங்களில் காணப்படும் வைட்டமின் நம்ம பார்த்தீங்கன்னா கரோட்டின் ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ மூணு கிராம், டார்டாரிக் அமிலம் four point three seven milligram, oxalic அமிலம் nine point six milligram, ketoglutaric அமிலம் two point two milligram, citric அமிலம் one point three two milligram, vitamin B one and B two zero புள்ளி one two milligram, vitamin C பார்த்தீங்கன்னா two five point eight milligram. இவை அனைத்தும் நட்சத்திர பழங்களில் காணப்படும் வைட்டமின்கள் ஆகும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் பழத்தின் நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி பார்த்தோம் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை பற்றி பார்ப்போம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.